இந்த அயோத்தியாவில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி அடிப்படையில் என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தா, அரசினுடைய அதிகாரப்பூர்வ சித்தாந்தமாக இந்துத்வாவை முன்னெடுக்கிற ஒரு முன்னெடுப்பு தான் இந்த நிகழ்ச்சியினுடைய மையமாக இருக்கு. இது நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாடு முழுவதிலும் இருந்து நிறைய பக்தர்களை இதற்கு வரவழைப்பது, இந்த எல்லாரையும் அங்கே வரவழைத்து ஒரு பெரிய கூட்டத்தை காட்டுகிற ஏற்பாடு அரசும் சங் பரிவாரமும் இணைந்து இதை செய்து கொண்டு இருக்கிறது. ஒரு அறக்கட்டளை நடத்துகிற மத சார்புள்ள ஒரு நிகழ்வில் பிரதமரும் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சரும் அரசாங்கத்தினுடைய மற்ற பல முக்கியமான அதிகாரிகளும் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வாக இதை உருமாற்றி இருப்பது உண்மையிலேயே துரதிருஷ்டவசமானது. ஒரு இந்தியாவினுடைய நிர்வாகம், அரசு நிர்வாகத்தினுடைய அடிப்படையான கோட்பாடு என்ன? சுப்ரீம் கோர்ட்டும் இதை திரும்ப திரும்ப வலியுறுத்தி இருக்கு. மதச்சார்பின்மை, அதாவது அரசுக்கென்று தனிப்பட்ட மதம், தனிப்பட்ட மத நம்பிக்கை, தனிப்பட்ட மத சடங்குகள் இருக்கக்கூடாது என்பது நம்முடைய அரசியல் சாசனத்தில் உறுதி செய்யப்பட்டிருக்கிற விஷயம். ஆனால் அதற்கு முரணாக ஆளுகிற அரசு அதிகாரப்பூர்வமாக இந்த நிகழ்வில் பங்கேற்பது, பிரதமரையே அதில் ஈடுபடுத்துவதுங்கிறது நிச்சயமாக அரசியல் சாசனத்துக்கு முரணானது. அதனால இந்த மாதிரியான காரணங்களை எல்லாம் சொல்லி CPM இதில் பங்கேற்காது அப்படின்னு முதல் கட்சியாக CPM அதை அறிவிச்சிருச்சு. இந்த புதிய இந்துத்துவ கட்டமைப்பை RSS உம் சங் பரிவாரமும் உருவாக்குவதற்கு கார்ப்பரேட் ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய சார்புத்தன்மையுள்ள அந்த ஊடகங்கள் வந்து பெருமளவு உதவி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னு சொன்னா, இந்த ஊடகங்களை எல்லாம் வைத்திருக்கக்கூடிய பல்வேறு கார்ப்பரேட்டுகள், பெரிய பெரிய நிறுவனங்களுடைய பிரதிநிதிகள் இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டு நிகழ்ச்சிக்கு வராங்க. கௌதம் அதானியிலிருந்து முகேஷ் அம்பானியிலிருந்து இன்னும் பெரிய பட்டியலுங்கிறது இந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க. அப்ப அதிகாரப்பூர்வமாக அவர்களது ஆதரவை இந்த நிகழ்ச்சிக்கு அவங்க வந்து நல்குகிறார்கள். பிரதமர் அவர்கள் இதில் ஈடுபடுவதை அவங்க அங்கீகரிக்கிறாங்க. அப்ப இயல்பாகவே அவங்க கையில இருக்கக்கூடிய ஊடகங்களும் இதை நியாயப்படுத்தி தான் விஷயங்களை வெளியிடும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி ஜனவரி பதினஞ்சு இருபத்தொன்னு வாரத்துக்கான தலையங்கம். ஜனவரி இருபத்தி ரெண்டு அரசும் மதமும் ஒன்றிணைக்கப்படுகிற விஷயம், இதுதான் வந்து தலையங்கத்தினுடைய தலைப்பு. பல்வேறு ஊடகங்களில் நம்ம இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ராமருடைய சிலை அயோத்தி ராமர் கோயிலில் அதிகாரப்பூர்வமாக நிறுவப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபாட்டுக்கான அந்த துவக்கம் என்பது நடைபெற இருக்கிறது. அது முழுக்க முழுக்க இந்துத்துவ கருத்தியலின் அடிப்படையில் நடக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. பிரான் பிரதிஷ்டா அப்படிங்கிற பேரில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை கதாநாயகனாக இருந்து நடத்தி வைப்பது நம்முடைய பிரதமர் Modi அவர்கள். அப்போ ஒரு அறக்கட்டளை நடத்துகிற இந்த நிகழ்வு என்பது அரசு நடத்துகிற நிகழ்வாக உருமாற்றம் அடைந்து இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு அம்சமாக பார்க்குறோம். இந்த அயோத்தியாவில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி அடிப்படையில் என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தா, அரசினுடைய அதிகாரப்பூர்வ சித்தாந்தமாக இந்துத்வாவை முன்னெடுக்கிற ஒரு முன்னெடுப்பு தான் இந்த நிகழ்ச்சியினுடைய மையமாக இருக்குது. இது நீங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாடு முழுவதிலும் இருந்து நிறைய பக்தர்களை இதற்கு வரவழைப்பது, இந்த எல்லாரையும் அங்கே வரவழைத்து ஒரு பெரிய கூட்டத்தை காட்டுகிற ஏற்பாடு அரசும் சங் பரிவாரமும் இணைந்து இதை செய்து கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த நிகழ்ச்சி வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டு அப்படின்னு குறிப்பிடப்பட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலோட அந்த டைமோட இணைத்து இந்த நிகழ்ச்சி என்பது ஏற்பாடு செய்யப்படுகிறது. இதன் மூலமாக மக்களுடைய மத உணர்வுகளை, மத நம்பிக்கையை பயன்படுத்தி வாக்குகளை சேகரித்து அரசு அதிகாரத்தை மீண்டும் கைப்பற்றுவது அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கமாக இருக்கு. இப்போ ஏற்கனவே சொன்னதை போல நாடு முழுவதிலும் இருந்து பக்தர்கள் வந்து வரவழைக்கப்படுகிறார்கள். அதாவது எல்லா மாநிலங்களிலும் இருக்கிற எல்லா நாடாளுமன்ற தொகுதிகளிலிருந்தும் திட்டமிட்ட முறையில் அவர்கள் வந்து வரவழைக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறது தான். வெறும் ஜனவரி இருபத்தி ரெண்டுக்கு அல்ல, இது வந்து ஜனவரியில், பிப்ரவரியில், மார்ச்சில் நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிற வரை தொடர்ச்சியாக நடக்கிற ஒரு நிகழ்வாக இது வந்து மாற்றப்படுகிறது அப்படிங்கிற அவங்களுடைய திட்டமிடலை பார்த்தாலே நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவது என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் ஒரு குறுகிய அரசியல் ஆதாயத்திற்காக திட்டமிட்டு செய்யப்படுகிற நிகழ்ச்சி அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கணும். இதை தவிர இந்த ராமர் கோயில் கட்டுவது, ராமர் கோயில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அயோத்தியா நகரை மறுகட்டமைப்புக்கு உட்படுத்துவது என்பதற்கு இன்னும் ஆழமான காரணங்கள்ங்கிறது இருக்கலாம். அதுதான் முக்கியமாக என்ன அப்படின்னா, இந்துத்துவ கருத்தியலையும் அரசையும் ஒரு புள்ளியில் இணைப்பதற்கான அந்த நோக்கம்தான் இந்த நிகழ்வுல நமக்கு தெரியுது. குறிப்பாக பிரதமர் அவர்கள் நாட்டினுடைய பிரதமராகவும் இருக்கிறார், இந்த நிகழ்ச்சியினுடைய கதாநாயகனாகவும் அவர் இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில பங்கேற்பதன் மூலமாக ராமராஜ்யத்தின் தூதுவராக அவர் வந்து கட்டமைக்கப்படுகிறார். என்ன மாதிரி வெளியில சொல்றாங்க அப்படின்னா, இந்த இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்காக கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக Modi அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிற பிரச்சாரம்ங்கிறது வருது. நீங்க மற்றவங்க பிரச்சாரம் பண்றதை விடுங்க, பிரதமரே என்ன சொல்றாருன்னா, இந்திய மக்களின் சார்பாக இந்த நிகழ் நிகழ்வுகளையெல்லாம் ஒருங்கிணைப்பதற்கு கடவுள் என்னை தேர்ந்தெடுத்து இருக்கிறார் அப்படின்னு Modi யே சொல்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பக்கம் வந்து இந்த நிகழ்வை நடத்துவதற்கும், மறுபக்கம் வந்து இந்த நாட்டை ஆள்வதற்கும், இந்த இரண்டுக்குமான பிரதிநிதியாக கடவுள் வந்து Modi யை தேர்வு செய்கிறார் அப்படிங்கிற சென்ஸில் தான் அவங்க இந்த விஷயங்களை பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதாவது இந்த நிகழ்வை நடத்துவதும் சரி, அடுத்து வந்து இந்திய நாட்டை தொடர்ச்சியாக ஆள்வதும் சரி, பாரதிய ஜனதா கட்சிக்கு, RSS க்கு, பிரதமருக்கு கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய தெய்வீக உரிமை அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த விஷயங்கள் திரும்ப திரும்ப முன்வைக்கப்படுகிறது. ராமர் கோயில், அரசு, தேசம், இது எல்லாவற்றையும் போட்டு குழப்புகிற ஏற்பாடு இதுக்குள்ள நமக்கு தெரியுது. ஏற்கனவே பிரதமர் அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்த ராமர் கோயில் என்பது ஒரு அடையாளம். எதுக்கான அடையாளம் அப்படின்னா தேச ஒற்றுமைக்கான அடையாளம், அதே போல தேசிய உணர்வுக்கான அடையாளம் அப்படிங்கிறத அவர் மறுப மறுபடி மறுபடி சொல்றார். அதனால நீங்கள் சொல்லுகிற தேசியம், நாம சொல்லுகிற தேசியமெல்லாம் இல்லை, அவர் தனியான தேசியத்தை சொல்லுகிறார். அந்த தேசியம் என்பது ஹிந்துத்துவா தேசியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ராமர் கோயில் நிகழ்வுக்கான ஜனவரி இருபத்தி ரெண்டுக்கான அழைப்புங்கிறது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அனுப்பப்பட்டது. அதில் வந்து CPM மட்டும்தான் முதல் கட்சி இந்த நிகழ்வில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம், இது வந்து வெறும் கோவில் சம்பந்தப்பட்டதல்ல அல்லது கடவுள் சம்பந்தப்பட்டதில்லை, இது அரசியலாக்குகிற ஏற்பாடு, ஆகவே இதில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக CPM மட்டும்தான் சொன்னுச்சு. சிபிஎம்மினுடைய அரசியல் தலைமை குழு வெளியிட்ட அறிக்கையில் இது மிகவும் துரதிருஷ்டவசமானது அப்படிங்கிற வரிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது BJP யும் RSS உம் ஒரு அறக்கட்டளை நடத்துகிற மத சார்புள்ள ஒரு நிகழ்வில் பிரதமரும் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சரும் அரசாங்கத்தினுடைய மற்ற பல முக்கியமான அதிகாரிகளும் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்வாக இதை உருமாற்றி இருப்பது உண்மையிலேயே துரதிருஷ்டவசமானது. ஒரு இந்தியாவினுடைய நிர்வாகம், அரசு நிர்வாகத்தினுடைய அடிப்படையான கோட்பாடு என்ன? சுப்ரீம் கோர்ட்டும் இதை திரும்ப திரும்ப வலியுறுத்தி இருக்கு. மதச்சார்பின்மை, அதாவது அரசுக்கென்று தனிப்பட்ட மதம், தனிப்பட்ட மத நம்பிக்கை, தனிப்பட்ட மத சடங்குகள் இருக்கக்கூடாது என்பது நம்முடைய அரசியல் சாசனத்தில் உறுதி செய்யப்பட்டிருக்கிற விஷயம். ஆனால் அதற்கு முரணாக ஆளுகிற அரசு அதிகாரப்பூர்வமாக இந்த நிகழ்வில் பங்கேற்பது, பிரதமரையே அதில் ஈடுபடுத்துவதுங்கிறது நிச்சயமாக அரசியல் சாசனத்துக்கு முரணானது. அதனால இந்த மாதிரியான காரணங்களை எல்லாம் சொல்லி CPM இதில் பங்கேற்காது அப்படின்னு முதல் கட்சியாக CPM அதை அறிவிச்சிருச்சு. சிபிஎம்மினுடைய இந்த அறிவிப்பு நிச்சயமாக நாட்டில் இருக்கக்கூடிய இதர மதச்சார்பற்ற கட்சிகள் மீதும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. பெருவாரியான மதச்சார்பற்ற கட்சிகள் நாங்கள் வந்து இதில் கலந்துக்க மாட்டோம், இந்த அழைப்பிதழை நாங்கள் ஏற்க மாட்டோம், ஏனென்று சொன்னால் ஒரு மத நிகழ்வு அரசியலாக்கப்படுகிறது, எனவே நாங்கள் பங்கேற்க மாட்டோம் அப்படிங்கிற முறையில் பல்வேறு மதச்சார்பற்ற கட்சிகள் வந்து இதை அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து மதச்சார்பற்ற கட்சிகள் அறிவித்த உடனே RSS உம் BJP யும் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், கார்ப்பரேட் ஊடகங்களை பயன்படுத்தி ஒரு பிரச்சாரத்தை கிளப்பி விடுறாங்க. ராமர் கோயில் அழைப்புதழை இவங்கெல்லாம் ஏற்க மறுத்துட்டாங்க மறுத்துட்டாங்க ராமர் கோயிலுக்கு இவங்க வரமாட்டாங்க அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து ஆன்டி ஹிந்து. இங்கே வந்து நம்ம ஹெச் ராஜா சொல்கிற மாதிரி அவங்களும் வந்து இந்து விரோதிகள் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் அந்த பிரச்சாரம் வந்து மக்கள் மத்தியில் பெருசாக எடுபடலை. ஏன்னா மக்களும் பார்க்குறாங்க, BJP வந்து உண்மையிலேயே மத நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த விஷயங்களை எல்லாம் பண்ணலை, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு அரசியல் கருவியாகத்தான் இந்த விஷயங்களை பண்ணுறாங்கங்கிறது நிச்சயமாக மக்கள் வந்து புரிஞ்சுக்குவாங்கன்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் அதையும் தாண்டி இந்த ஆன்டி ஹிந்து அப்படிங்கிற பிரச்சாரம் ஏன் எடுபடலை அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. இந்து மதத்தினுடைய நான்கு முக்கியமான சங்கர மடங்கள், பீடங்கள், அந்த நான்கு சங்கராச்சாரியார்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஒன்று வந்து பூரி கோவர்தன பீடம், இன்னொன்று ஜோதிர் மடம், மூணாவது வந்து துவாரகா சாரதா பீடம், நாலாவது ஸ்ருங்கேரி சாரதா பீடம். இந்த நான்கு சங்கராச்சாரியார்களுமே இருபத்தி ரெண்டு நிகழ்ச்சிக்கு நாங்கள் வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. குறிப்பாக பூரி சங்கராச்சாரியாரும் ஜோதிர் மடத்தைச் சேர்ந்த சங்கராச்சாரியாரும் வெளிப்படையாகவே அவங்க வந்து அறிக்கை விட்டிருக்காங்க. என்னன்னு சொன்னால், இந்த ராமர் சிலை நிறுவி நடக்கிற இந்த நிகழ்ச்சி என்பது சாஸ்திரங்கள் அடிப்படையில் நடக்கலை. அடுத்தது, இந்த ராமர் கோவில்ங்கிறது முழுமையாக கட்டி முடிக்கப்படவில்லை, அதனால் இந்த காரணத்துக்காக நாங்கள் வந்து கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பூரி சங்கராச்சாரியார் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரதமர் வந்து இப்படி மத சார்புள்ள ஒரு நிகழ்வில் எப்படி கலந்துக்கலாம் அப்படிங்கிற கேள்வி அவர் எழுப்பியிருக்கிறார். இப்போ சங்கராச்சாரியார்கள் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இன்னொரு அடிப்படையான ஒரு பொருள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அது என்னன்னு சொன்னால், RSS உம் அதனுடைய இதர பரிவாரங்கள் விஸ்வ இந்து பரிஷத் உள்பட என்ன செய்ய முயற்சிக்கிறாங்கன்னா, அவங்க எல்லாமே வந்து ஒற்றைத்தன்மையை புகுத்துறவங்க. அதனால் இந்து மதத்தினுடைய தன்மையையும் ஒரு ஒற்றைத்தன்மையாக்க அவங்க வந்து முயற்சிக்கிறாங்க. ஒரு எல் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள் எப்படி நடந்துக்கணும், இந்து மதம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத ஒற்றைத்தன்மையோடு ஒரு ஏற்பாட்டை ஒரு சென்ட்ரலைஸ்டாக மத்தியப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமாக அவங்க வந்து செய்கிறாங்க. பொதுவாக இந்து மதத்தில் நிறைய கடவுள்கள் இருப்பாங்க, வெவ்வேறு புராணங்கள் இருக்கும், நம்பிக்கைகள் வந்து விதவிதமாக இருக்கும், சடங்கு சம்பிரதாயங்கள் வந்து ரொம்ப வெவ்வேறு மாதிரி இருக்கும், அந்த வழிபாட்டு முறைகள் கூட வெவ்வேறு மாதிரி இருக்கும். அப்போ அப்படின்னு சொன்னால் இந்து மதத்தில் இந்த கோணத்துல இருந்து பார்த்தா ஒரு பன்முகத்தன்மைங்கிறது இருக்கு. அப்போ இந்து மதத்தில் இருக்கக்கூடிய இந்த பன்முக பரிமாணங்களை ஒரே பரிமாணமாக சுருக்குகிற ஏற்பாட்டை RSS வகையரா செய்வதால் கூட இந்த நான்கு சங்கராச்சாரியார்கள் வந்து இதில் பங்கெடுக்கலைன்னு கூட அவங்க வந்து முடிவு பண்ணியிருக்கலாம். அதனால் அவங்க பங்கேற்க மறுப்பதற்கான அடிப்படையான காரணத்தில் இதுவும் ஒரு முக்கியமான காரணம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்தது நம்ம என்ன ரொம்ப கவலையோடு பார்க்க வேண்டியிருக்குன்னா, இந்த புதிய இந்துத்துவ கட்டமைப்பை RSS உம் சங் பரிவாரமும் உருவாக்குவதற்கு கார்ப்பரேட் ஊடகங்களில் இருக்கக்கூடிய சார்புத்தன்மையுள்ள அந்த ஊடகங்கள் வந்து பெருமளவு உதவி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னு சொன்னால் இந்த ஊடகங்களை எல்லாம் வைத்திருக்கக்கூடிய பல்வேறு கார்ப்பரேட்டுகள், பெரிய பெரிய நிறுவனங்களுடைய பிரதிநிதிகள் இந்த ஜனவரி இருபத்தி ரெண்டு நிகழ்ச்சிக்கு வராங்க. கௌதம் அதானியிலிருந்து முகேஷ் அம்பானியிலிருந்து இன்னும் பெரிய பட்டியலுங்கிறது இந்த நிகழ்ச்சிக்கு வர்றாங்க. அப்போ அதிகாரப்பூர்வமாக அவர்களது ஆதரவை இந்த நிகழ்ச்சிக்கு அவங்க வந்து நல்குகிறார்கள். பிரதமர் அவர்கள் இதில் ஈடுபடுவதை அவங்க அங்கீகரிக்கிறாங்க. அப்போ இயல்பாகவே அவங்க கையில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் இதை நியாயப்படுத்தி தான் விஷயங்களை வெளியிடும் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இன்னொரு செக்ஷன் இருக்குது, இதெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்னு நினைக்கிற ஒரு பகுதி. ஆனால் அந்த பகுதியினர் கூட என்ன யோசிக்கிறாங்கன்னா, இதோ ஏதோ ஒன்று எப்படியோ நடந்து முடிஞ்சிடட்டும், ஒரு வழியாக இந்த பாபர் மசூதி இடிப்பு, ராமஜன்ம பூமி பிரச்சனை இத்தோட முடிவுக்கு வந்தால் நல்லது, ஏதோ ஒரு விதத்தில் இந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சிடட்டும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. பிரச்சனை என்னன்னா, அவங்களுடைய யோசனையில் சில அடிப்படையான தவறுகள் இருக்குது. இதோட இந்த விஷயம் வந்து முடிஞ்சு போக போவது கிடையாது. ஏற்கனவே சங் பரிவாரம் காசி, மதுரா இதில் இருக்கக்கூடிய மசூதிகளை இடிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த பிரச்சாரத்தை ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த ராமர் கோயில் விஷயம் ஜனவரி இருபத்தி ரெண்டு நடந்து முடிஞ்சா ஒட்டுமொத்தமாக இந்த சர்ச்சை வந்து முடிவுக்கு வந்துவிடும் அப்படின்னு சொல்லி நிச்சயமாக நம்ப முடியாது. ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இப்போவும் சொல்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வழிபாட்டு தலங்கள் குறித்த ஒரு சட்டம், அது தெளிவாக என்ன சொன்னுச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு சுதந்திர தினம், அதற்கு முன்னதாக எந்தெந்த வழிபாட்டு தலம் யார் யார் கையில் இருக்கிறதோ அதை வந்து நம்ம திரும்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு மதுராவும் காசியும் இந்த மாதிரி சர்ச்சைக்குள்ளாக்கப்படுகின்றன. அதை வந்து செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு நீதித்துறையினுடைய ஒரு பகுதி அதற்கு ஆதரவளிப்பதையும் பார்க்குறோம். அப்படியே ராமஜென்ம பூமியில் நம்ம பார்த்த விஷயந்தான் தொல்லியல் ஆய்வு, அதில் சில பொருட்களை கண்டுபிடிச்சோம். இந்த மசூதிகளுக்கு கீழே அடியில் வந்து கோயில் இருந்ததற்கான மிச்ச சொச்சங்கள் இருக்குது. எதையெல்லாம் அவங்க வந்து பாபர் மசூதி ராமஜென்ம பூமி பிரச்சனையில் சொன்னாங்களோ அதை முழுக்க வந்து மதுரா வாரணாசியில் திரும்பவும் அவர்கள் எடுக்கிறார்கள்ங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் சங் பரிவாரம் விளையாடுகிற இந்த விளையாட்டு ஒரு நீண்டகால தாக்கத்தை உடையது. அதனால் இது ஏதோ ஜனவரி இருபத்தி ரெண்டோட முடிஞ்சு போகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட நிகழ்வுகளின் மூலமாக இந்திய குடியரசனுடைய அடிப்படை குணாம்சத்தை மாற்றி இந்துத்துவ அரசாக இதை மாற்றுவதற்கான முயற்சியினுடைய ஒரு பகுதி தான் இது. அதனால இதற்கு வந்து ஒரு நீண்டகால தாக்கம் என்பது இருக்கிறது. எனவே இதை வெறும் மதம் சம்பந்தப்பட்ட விஷயமாக பார்க்காமல் இதில் இருக்கக்கூடிய அரசியலை புரிந்து கொண்டு இதை எதிர்ப்பதற்கு நம்ம அனைவரும் முன்வரணும். அப்படி எதிர்க்கணும்னு சொன்னால் நம்ம கிட்ட இருக்கிற ஒரே வழி என்பது மதச்சார்பின்மைங்கிற கோட்பாட்டை பாதுகாப்பதும் அதை உயர்த்தி பிடிப்பதும் தான் என்று தலையங்கத்தினுடைய சாராம்சம் சொல்லுகிறது.